தீயதுலேருந்து விலகியும் வரணும், நல்லதுல ஈடுபாடும் வரணும். அத்தையும் நீயே கொடுத்த. எப்படின்னா பொறுவரும் சீர் ஆரியன் செம்மை ராமானுச முனிக்கு என்னை கொண்டு வந்து அத்தனை நற்குணங்களுக்கும் நற்பண்புகளுக்கும் ஒரு இருப்பிடம் உண்டுனா, நற்பண்புகளின் வடிவம் ஒண்ணு உண்டுனா அதுதான் ராமானுஜர். அந்த ராமானுஜர்த்தையும் கொண்டு வந்து ஈடுபடுத்தினாயே, இது வந்து நீ செய்த ரெண்டாவது நன்மை. தீயவர்கள்ட்டேந்து விலக்கி கொடுத்தது முதல் நன்மைனா, நன்மையே வடிவெடுத்த ராமானுஜர் எப்படிப்பட்டவர்? பொறுவரும் சீர். சீர் என்றால் மங்கள குணங்கள் நிறைந்தவர்னு அர்த்தம். பொறுவரும் அப்படின்னா வர்ணிக்க முடியாத, ஒப்பற்றதான, வேறு எங்குமே காண முடியாதன்னு அர்த்தம். அப்போ பொறுவரும் ஒப்பற்றதாக, வேறு யாருமே போட்டி போட முடியாதபடி, யாராலும் வார்த்தைகளாலும் வர்ணிக்க முடியாதபடி பொறுவரும் சீர், ஒப்பற்ற சீர் என்ற மங்கள குணங்கள் கொண்டவர் ராமானுசர். ஆரியன், ஆரியன் அப்படின்னா ஆச்சாரியன் அர்த்தம். ஞானம், அனுஷ்டானம் இவை அனைத்தும் நிறைந்த ஒரு ஆச்சாரியன், அவரைத்தான் ஆரியன் என்பார்கள். ஏன்னா நாம வேற ஏதாவது ஆரியன் அர்த்தம் பண்ணிடக்கூடாது. ஆரியன்னா ஆச்சாரியன் அர்த்தம். ஆச்சாரிய லட்சணங்கள் அனைத்தும் நிறைந்தவர். அது மட்டும் இல்லையா, இங்க வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகளும் பிள்ளைலோகம் ஜீயரும் காட்டுகிறார்கள், அவர் பெரிய ஆரியன் ஆச்சாரியன். யாருக்குன்னா திருமலையப்பனுக்கே ஆச்சாரியன் அவர். திருவேங்கடமுடையான் ராமானுஜரிடம் இருந்துதான் சங்கு சக்கரத்தை பெற்றார். கையில பெற்றாலும் தோள்ல பெற்றாலும் சங்கு சக்கரத்தை யார்டேந்து வாங்கிக்கிறோமோ அவர் தான் நமக்கு ஆச்சாரியன். அப்பனுக்கு சங்காழி அளித்த பெருமான்னு திருமலை அப்பனுக்கே நம்ம ராமானுஜர் தான் சங்கு சக்கரத்தை கொடுத்த ஆச்சாரியன். அது மட்டும் இல்ல, வேதார்த்த சங்கிரகம்னு வேதங்களின் சாரத்தை ராமானுஜர் உபதேசிக்க திருமலையப்பன் நின்று கொண்டு அவர்கிட்ட உபதேசம் வாங்கினார். அது போல திருக்குறுங்குடி நம்பி, வைஷ்ணவ நம்பி, அவரும் ராமானுஜருக்கு சிஷ்யராகிறேன் என்று சிஷ்யராகவே விளங்கினார். இன்னைக்கும் திருக்குறுங்குடி கஷேத்திரத்திலையும் ராமானுஜருக்குன்னு ஆச்சாரிய பீட்டம் இருக்கும். பெருமாள் சிஷ்யரா இருக்கார். அப்ப அவர் பெரிய ஆச்சாரியன்பா. பொறுவரும் சீர், ஒப்பற்ற நற்குணங்கள் நிறைந்தவர். ஆரியன் நமக்கெல்லாம் மட்டும் இல்ல, பெருமாளுக்கே ஆச்சாரியன். செம்மை, செம்மைனா நேர்மைன்னு அர்த்தம். செம்மை ராமானுச முனினா நேர்மை குணம் கொண்டவராம். அது என்ன நேர்மைனா, தான் முதல்ல ஒரு விஷயத்தை அனுஷ்டானத்துல கடைபிடிச்சுட்டு அப்புறம் தான் மத்தவாளுக்கு உபதேசிப்பாராம். இன்னைக்கு நிறைய என்ன பாக்குறோம், நேர்மை இல்லாதவர்னா ஊருக்கு உபதேசம், நீ அப்படி இரு அப்படி இருன்னு மத்தவாளுக்கு சொல்லிட்டு தாங்கள் கடைபிடிக்க மாட்டா. எம்பெருமானார் எப்படின்னா எல்லாரும் அனுஷ்டானம் பண்ணணும்னார், சந்தியாவந்தனம் பண்ணணும்னார். அவர் என்ன பண்ணார்னா, ஸ்ரீபாஷ்யக்காரர் விருத்த தசையிலும் வருந்தி எழுந்திருந்து சந்தியா காலத்திலே ஜலாஞ்சலி பிரக்ஷேபம் பண்ணி அருளினார்னு 120 வயசு பூமியில வாழ்ந்த ராமானுஜர் 120வது வயதிலும் வைணவ நெறியில சன்னியாசிக்கும் சந்தியாவந்தனம் உண்டு. 120வது வயதிலும் ராமானுஜர் திருமேனிக்கு அசக்தி இருந்தாலும் வருந்தி எழுந்திருந்து சந்தியாகாலம் வந்ததுன்னா அப்ப சந்தியாவந்தனத்தை சரியாக அனுஷ்டித்தார். அப்ப அந்த செம்மைங்கிற குணம் ராமானுஜர்கிட்ட இருக்கு.